ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு டைமும் இல்லை. டைம் கிடைக்கிற நேரத்தில் போடலாம் போடலான்னு பாடுவேன். அப்போத்துக்கு எனக்கு வேலை வந்துடும். சரி, நான் அப்படியே விட்டுருவேன். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நெட்டு கிடையாதுங்க. நம்ம பக்கம்லாம் நெட்டு கிடையாது, என்கிட்ட கிடையாது. ஆனால் ஷார்ட்ஸு வீடியோ மட்டும் போட்டுட்டு லைவ் போட்டால் ரொம்ப நெட்டு நிறைய தேவைப்படும். அதனால் போடல. ஃபஸ்ட்டு எனக்கு வேலை தான். வேலை வேலைன்றே அப்படி என்ன வேலைன்னு கேட்காதீங்க. வீட்டு வேலை தான். என் உடம்பு சூழ்நிலை அப்படி. அதனால் வந்து நான் வேலை வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி பட படப்படன்னு செஞ்சு முடி முடிக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக தான் செய்வேன். நம்ம உடம்பு வீக்காச்சுன்னு அதுங்க நம்ம கவலைப்பட்டு உட்காரக்கூடாது. குழந்தைங்களுக்காக நம்ம வாழ்க்கை வண்டி ஓடின்னு தான் இருக்கணும். நம்மளால் முடியலனா கூட அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு ஆறுதல் கிடைக்கும். நம்மளுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு யாரும் இல்லை அந்த எண்ணம் வந்துச்சுன்னா, நோய் வந்தால் கூட நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது, சட்டை பண்ண மாட்டோம். எடுத்து நம்ம பாட்டு நம்ம மனசை வந்து நீ நல்லா இருக்கிற சொல்லி நம்ம பாட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஓடினே இருக்கலாம். யாருமே கவலைப்படாதீங்க. க ஐயோ நம்மளுக்கு யாருமே இல்லையே நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த பூமியில் நம்மளை பிறக்க வச்சவருக்கு நம்மளை வாழ வைக்க தெரியாதா? கவலையே படாதீங்க. நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ அந்த சாமியை மனசார கும்பிடுங்க. அந்த கடவுள் வந்து யார் ரூபத்திலனாச்சும் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கடவுள் வந்து பல ரூபத்தில் வருவார். நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் கும்பிட்ற சாமியை மனசார கும்பிடுங்க. இனிமேல் மனசில் வந்து தீர்மானம் எடுத்துக்கோங்க. கடவுள் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை பயம்னு நீங்கள் நினச்சி வாழுங்க. நமக்கு சந்தோஷத்தை கடவுள் கொடுப்பாரு. மறக்காமல் கோயிலுக்கு போங்க. வாழ்க்கை வந்து அழகான பூந்தோட்டம் மாதிரி வாழும். நம்ம வாழ்க்கையிலும் தென்றல் காற்று வீசும். நான் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். லைவ் வந்து கொஞ்ச நேரம் தான் போடுவேன். ஏன்னா வந்து நெட்டு காலியாகிடும். குழந்தைங்க வந்தால் நெட்டு பார்க்கணும். எப்பவுமே என் சந்தோஷத்தோட குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நான் வந்து எப்பவுமே பெருசாக நினைப்பேன். ஆனால் என் குழந்தைங்களும் சும்மா சொல்லக்கூடாது. எங்களை ஒருத்தரை மதிக்கிறான்னா அந்த கொ அவங்கள வந்து என் குழந்தைங்க மதிக்காதுங்க, பேசாதுங்க. அந்த வகையில் அந்த ஒரு விஷயத்தில் என்ன மாதிரி இருக்குது குழந்தைங்க. நான் அப்படி தான் இருந்தேன். எங்கள் அம்மா அப்பா மதிக்காதவங்கள நாங்கள் மதிக்க மாட்டோம், பேச மாட்டோம். அதே மாதிரி எங்கள் ரெண்டு குழந்தைங்களும், என் பெரிய பொண்ணும், அம்மா உன்னை மதிக்கலை, அவங்கக்கிட்ட நாங்கள் இருக்க மாட்டோம், பேச மாட்டோம். எந்த இந்த ஒரு ரீசனுக்காகவே கடவுளே என்னை சீக்கிரம் கூப்பிட்டுக்காத, கொஞ்ச நாள் என்னை வாழ விடு என் குழந்தைக்காகன்னு தினம் தினம் வேண்டுவேன்.
கடவுள் இருக்கும்போது நம்ம கவலைப்படக்கூடாது. கடவுள் யாரும் கைவிட்டுற மாட்டார். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம். கடவுள் கடவுள் கடவுள். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி வீடியோவில் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. அதையே நம்மளை ரொம்ப முன்னோக்கி செல்லுது. நீங்கள் கோயிலுக்கு போய் தான் கும்பிடணும் அப்படி இல்லை. மனசார கடவுளை வந்து மனசில் முருகா அப்படின்னு கூப்பிடு. அந்த கடவுள் வந்து வேறு ரூபத்தில் வந்து நான் நல்லபடியாக நம்மளை காப்பாற்றுவார். நம்பிக்கை மட்டும் என்றைக்கும் கைவிடாதீங்க. நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து ஒரு வந்து ஊன்றுகோல் மாதிரி. நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா நம்பிக்கை இருந்தால் போகிறோமோ போகலையோ எல்லாருக்கும் அந்த நல்ல வாய்ப்பு கிடைச்சிடாது. போனாலும் போகாட்டாலும் முயற்சி கைவிடக்கூடாது. மீசையை முறுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். பாட்டு வருது அந்த மாதிரி பாட்டை பாடிக்கணும் போயிட்டே இருக்கணும். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி எனக்குன்னா நாளைக்கு உனக்கு, அவ்வளோதான். வடிவேல் சொல்கிற மாதிரி விவேக் காமெடி நடிகர் சொல்கிற மாதிரி இன்றைக்கி எனக்குன்னா நாளைக்கு உனக்குன்னு சொல்லிட்டு போங்க. வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இனிமேட்டு ரெகுலராக லைவுக்கு வர பார்க்குறேன். நெட் இல்லாத காரணத்தால் என்னால் வர முடியல, கோச்சிக்காதீங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கடவுளை நம்புகிறோம் கைவிடப்படார். நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ அந்த சாமியை மனசார கும்பு நல்லா வேண்டுங்க. நம்மளுக்கு யார் ரூபத்தெலாம் வந்து அருளா புரிவார். அதனால் வந்து நீங்கள் எதுவுமே மனசை த தளர விட்டுறாதீங்க. எவ்வளோ பார்த்துட்டு இதுன்னு போய்கிட்டே இருங்க. ஓகேவா? வாழ்க்கையில் வந்து ஆயிரம் பிரச்சனைகள் வரும் போகும். நிலையான பிரச்சனை எதுவுமே வாழ்க்கையில் இருந்தது கிடையாது. அதனால் நிலையான சந்தோஷமும் இருந்தது கிடையாது. வாழ்க்கைன்னா இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். அந்த மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இன்பமாக இருந்தாலும் நாளைக்கு துன்பம் வரும் தான், அதையும் எதிர்கொள்ளும். சந்தோஷம் மட்டும் வாங்கி பாக்கெட்டில் போட்டால் முடியுமா? துன்பத்தை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கோ அப்படின்னு நினச்சி நான்லாம் அப்படி தான். சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷப்படும், துக்கம் வந்தாலும் சரி விடு, அடுத்தது என்னன்னு பார்த்துக்கலான்னு முயற்சி பண்ணுவேன். நீங்களும் முயற்சி மட்டும் கைவிடாதீங்க. கடவுளை நம்புங்க, கடவுளை நம்புங்க, கடவுளை மட்டும் நம்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கை யாரும் போட காணோம், மறக்காமல் லைக் போட்டு விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு நல்ல செய்தியோடு உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே, பாய்.